குஜராத்தைச் சேர்ந்தவரும் கொல்கத்தா ஐபிஎல் அணிக்காக ஆடியவரும் அதிரடி batsman யூசுப் பதானை தேர்தல் களத்தில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா களமிறக்கியுள்ளார். பெர்ஹாம்பூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர் ஆதிர் ரஞ்சன் சவுத்ரிக்கு எதிராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதுபோல் பிகார் முன்னாள் முதல்வரின் மகன் கீர்த்தி ஆசாத் 4வது முறை எம்பி ஆகும் நோக்கில் மாநிலம் விட்டு மாநிலம் தாவி திரிணமுல் காங்கிரஸ் சார்பில் களம் கண்டுள்ளார். யூசுப் பதான் போன்றோருக்கு முன்னோடியாக பல புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர்கள் தேர்தல் களம் கண்டுள்ளனர். இதில் அரசியல்வாதி அவதாரத்தை முதல் முதலாக எடுத்த கிரிக்கெட் வீரர் ஃபதே சிங்ராவ் கெய்வாட். பரோடா மகாராஜாவான கெய்வாட் குஜராத்தின் வதோதராவில் காங்கிரஸ் சார்பில் 1957, 1962, 1971 மற்றும் 1977-ஆம் தேர்தல்களில் எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். 1930-ஆம் ஆண்டுகளில் இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணிக்கு கேப்டனாக இருந்த டாக்டர் vijay ஆனந்த் விசாகப்பட்டனத்தில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு 1962 ஆம் ஆண்டு எம்பி ஆனார். சுனில் gavaskar உடன் தொடக்க வீரராக களம் இறங்கியவரான சேத்தன் சவுகான் பாஜகவில் இணைந்து உத்தரப்பிரதேசத்தின் அம்ரோஹா தொகுதியில் போட்டியிட்டார். 1991 ஆம் ஆண்டு முதல் முதலில் களம் கண்ட அவருக்கு வெற்றி கிடைத்து 1998 லும் எம்பி ஆனார். எனினும் 1999, 2004 தேர்தல்களில் தோல்வியே மிஞ்சியது. 1987ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் ஹேட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்திய சேத்தன் சர்மா உத்தரப்பிரதேசத்தின் ஃபரிதாபாத் தொகுதியில் 2009ஆம் ஆண்டு போட்டியிட்டார். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் போட்டியிட்ட அவருக்கு மூன்றாம் இடமே கிடைத்தது. ஆல்ரவுண்டரான மனோஜ் திவாரி காங்கிரஸ் சார்பில் 1996 இல் தெற்கு டெல்லியில் போட்டியிட்டு படுதோல்வியை கண்டார். அரசியல் சர்ச்சைகளுக்கு குறைவு வைக்காத நவ்ஜோத் singh சித்து பாஜக சார்பில் அமிர்தசரஸ் தொகுதியில் 2004ஆம் ஆண்டு முதலில் போட்டியிட்டு எம்பி ஆனார். பாஜகவிலிருந்து தாவி மீண்டும் தனது இரண்டாவது இன்னிங்ஸில் காங்கிரஸில் ஐக்கியமாகிவிட்ட சித்து தற்போது மாநில அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். ஹிமாச்சல பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிரேம்குமார் துமலின் மகனான அனுராக் தாக்கூர் ஒரே ஒரு ரஞ்சி கோப்பை போட்டியில் விளையாடினார். பின்னர் அரசியல் பக்கம் திரும்பி விட்ட அனுராக் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சராக உள்ளார். 2003ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் விளையாடிய முகமது கைஃப் பூல்பூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக களம் கண்டார். 2014 இல் மோடி அலையில் வீழ்ந்தார். தற்போது மாநில அரசியலில் கவனம் செலுத்தி வரும் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீன் 2009 ஆம் ஆண்டு மொராதாபாத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் 2004 ஆம் ஆண்டு அதே தொகுதி மக்கள் அசாருதீனை புறக்கணித்தனர். 2007 மற்றும் 2011 உலகக்கோப்பை தொடர்களில் ஓபனிங் பேட்ஸ்மேனாக இருந்த கவுதம் கம்பீர் பாஜக சார்பில் கிழக்கு டெல்லியிலிருந்து கடந்த தேர்தலில் தேர்வாகினார். நடப்பு தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் அறிவிக்கும் முன்னர் அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்து கொல்கத்தா பயிற்சியாளராகி பணம் பார்க்கத் தொடங்கியுள்ளார்.
அசாம் மாநில பெண்கள் கிரிக்கெட் கேப்டனாக இருந்த ராணி நாரா 3 முறை எம்பியாக இருந்தவர். அவர் 1998, 1999 மற்றும் 2009 ஆண்டுகளில் காங்கிரஸ் சார்பில் லக்கிம்பூரில் போட்டியிட்டு வென்றார். இவ்வரிசையில் யூசுப் பதான் இடம்பெறுவாரா என்று ஜூன் 4 இல் தெரியவரும்.